Hey guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல சூப்பரான ஒரு கருவேப்பிலை குழம்பு தான் பார்க்க போறோம். இந்த குழம்பு வந்து எத்தனை பேர் கேட்டிருப்பீங்க, செஞ்சிருப்பீங்கன்னு தெரியல. எங்களோட ஸ்டைலில் கருவேப்பிலை குழம்பு எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்மளோட சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட வரும். இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த கருவேப்பிலை மரம் வந்து எங்கள் வீட்டுக்கு முன்னாடி தோட்டத்தில் வந்து வச்சுருக்குறோம். கிராமங்கள்லாம் பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயுமே மருதாணி மரம், கருவேப்பிலை மரம், இது மாதிரி இயற்கையாக உள்ளது எல்லாமே வச்சுருப்பாங்க. இது வந்து பெரிய மரம் தான். நிறைய வந்து கருவேப்பிலை தழை வந்து நல்லா இருந்தது. சில டைம் சீசனில் வந்துட்டு தலையெல்லாம் நல்லா இருக்காது. இந்த டைம் நல்லாவே இருந்துச்சு. நீங்கள் வந்துட்டு பல்காக கிடைக்கும்போது கருவேப்பிலையெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வெயில் அடிக்கிறது ஒரு நாளில் வச்சு எடுத்து பொடி பண்ணி வச்சுட்டு இது மாதிரி கருவேப்பிலை குழம்பு கூட நீங்கள் செய்யலாம். மறக்காமல் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கருவேப்பிலை குழம்பு வந்துட்டு மெயின் முடி வளரும், அதுக்கப்புறம் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், முடி கருப்பாக இருக்கும். இதை வந்து நம்ம அடிக்கடி நம்மளோட குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டே வரும்போது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி கூட. நிறைய எப்போவெல்லாம் கிடைக்குதோ அந்த டைம்லையெல்லாம் வந்து பறித்து அதை வந்து பொடி பண்ணி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிட்டிங்கன்னா போதும். எனக்கு வந்து இந்த அளவு கருவேப்பிலை வந்து கிடச்சிது. இது கருவேப்பிலை குழம்பு செய்கிறதுக்கு ஒரு கடாயில் லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு கருவேப்பிலையை வந்து நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இது வந்துட்டு ஒரு கால் பாகம்தான் வரும். நம்ம இவ்வளோ ஃபுல்லாக போட்டாலுமே ஒரு கால் பாகம்தான் வரும். அதை நல்லா வணக்கி இந்த தலை எல்லாமே ப்ரௌன் கலர் ஆகும்போது நம்ம இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். அதுக்கப்புறமா இதை ஜாரில் போட்டுட்டு குழம்புக்கு மசாலா தயார் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வணக்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த கருவேப்பிலை வணக்கினதை ஜாரில் போட்டுட்டேன். அது வந்து எப்படியும் நம்ம மசாலா செய்கிறதுக்குள்ளேயுமே இது நல்லா ஆறிடும். ஒரு கடாயில் எண்ணெய் இருக்கும். நம்ம எப்படி கருவேப்பிலை வணக்கின எண்ணெயே கொஞ்சம் இருக்கும், அது கூட கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திட்டு ஒரு 4 பல் பூண்டு, ஒரு 5 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக குருமிளகு சீரகம். குருமிளகு சீரகம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும். ஏன்னா குழம்பு வந்து ரொம்ப கசப்பாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு இது வந்து புளிக்குழம்போட ஸ்டைலில் தான் நம்ம செய்கிறோம். அதனால் கொஞ்சமாக வெந்தயமும் போட்டு தக்காளியும் சேர்த்திட்டு நல்லா வணக்கிடலாம். நம்ம இதை எப்படி வணக்கிறோமோ அந்த அளவு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வணக்கி எடுத்துட்டோன்னா குழம்பு வந்து நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே வணக்கிட்டு அதையும் அந்த கருவேப்பிலை கூடயே சேர்த்தி வச்சிடலாம். இது எல்லாமே ஆறின உடனே கடைசியாக இதில் மேஜிக் இன்க்ரீடியன்ட் சொன்னாலே அது கேஷ்யூஸ் தான். இந்த முந்திரி பருப்பு வந்து போட்டுட்டு அரைச்சோன்னா நல்லா குழம்பு க்ரீமியாக இருக்கும். இது வந்து ஆப்ஷனல் தான். இது இல்லாமல் வேணாலும் நீங்கள் அரைச்சிக்கலாம்.
கடைசியாக தேங்காய் தேவையான அளவு போட்டுட்டு நல்லா பேஸ்ட்டாக இது மாதிரி அடித்து எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறமா புளியை வந்து ஊற வச்சுட்டு நல்லா கரைச்சி எடுத்துடலாம். இந்த புளி தண்ணியிலேயே நம்ம உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கொத்தமல்லி தூள் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ஏன்னா நம்ம எப்படி புளி தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு இந்த பொருளெல்லாம் போடுவோம், அதனால் இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நல்லா குழம்பு வைக்கிற ஒரு அகலமான பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு சேர்த்திட்டு கொஞ்சமாக வெந்தயமும் சேர்த்திக்கலாம். இது புளிக்குழம்பு ஸ்டைல்னால வெந்தயம் சேர்த்துறோம். நாலே நாலு பல் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுட்டு இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வர டைமில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த புளித்தண்ணி, உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூளையும் இந்த இது கூடயே சேர்த்திடலாம். சேர்த்திட்டு இந்த பச்சை வாசனை போகிற அளவு நல்லா கொதிக்க விடணும். மசாலா எல்லாமே பச்சை வாசனை போனதுமே நம்ம வந்து மசாலா அதுக்கப்புறம் சேர்த்திடலாம். இந்த மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் இதெல்லாம் நல்லா பச்சை வாசனை போனதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலா மிக்ஸியும் இதில் சேர்த்திட்டு நல்லா வந்து கொதிக்க வச்சிடலாம். இப்போ வந்து அந்த தண்ணி வந்து புளி தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதில் மசாலாவையும் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு ஒரு கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க வச்சிடலாம். மூடி போடும்போது ஃபுல்லாக போட்டு மூடி வைக்காதீங்க. ஒரு ஹாஃப் ஆஃப் the இது வந்து கொஞ்சம் திறந்துருக்கிற மாதிரி வச்சுட்டோன்னா சூப்பரான கருவேப்பிலை குழம்பு வந்து ரெடி ஆயிரும். மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். Bye bye.